Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து சுவையில எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் எப்ப எடுத்து இருக்க நாட்டுக்கோழி வந்து கரெக்டா வந்து ஒன் கேஜி அளவு இருக்கு. ஒன் கேஜிக்கு அளவுக்கான ப்ரிப்பரேஷன் தான் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. எப்பவுமே வரமல்லி இது போல வறுத்துட்டு நம்ம குழம்பு செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நல்லா வந்து வெடிஞ்சு வருது பாருங்க. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்ப நம்ம ஆற விட்டுட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அது ஆறி வரத்துக்குள்ளார தேவையான பொருட்கள் வந்து என்னென்ன நம்ம அரைக்கணும்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இருபது பல் பூண்டு வந்து நான் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேல வந்து நான் இஞ்சி எடுத்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ரெண்டு பட்டை எடுத்து வச்சிருக்கேன், மூணு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வரத்துக்குள்ளார குக்கரை வந்து சூடுபடுத்திக்கலாங்க. இப்போ ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து சிக்கன்லயே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும், அதனால கொஞ்சமா சேர்த்துக்குங்க. பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் இது போல சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தீங்கன்னா கீழே வந்து ஒட்டி வரும். அதனால ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதுவுமே வந்து பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்க இஞ்சி பூண்டும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து இது போல கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்தாலே போதும். எதுக்காக நம்ம அரைச்சிட்டு சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இது போல சேர்க்கும் போது கிரேவி வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இதையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழமும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள் போட்டு நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கவுச்சி வாசனை போகும். இப்ப நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்திருக்க சிக்கன் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுல இருந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நம்ம என்ன வந்து மிளகு சீரகம் அதெல்லாம் நம்ம சேர்த்து இருக்கிறதுனால குறைவான அளவுக்கே நீங்க மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க வரமல்லி, மிளகு, சீரகம்லாம் இருந்தது இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அப்பதான் இந்த சிக்கனோட நல்லா அந்த மசாலா எல்லாம் கலந்து வரும். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதே போல நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இடையிடையே வந்து வதக்கி விட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணலாம். நம்ம சேர்த்திருக்க கறி வந்து ஒரு அளவுக்கு நல்லாவே இந்த மசாலாவோட கலந்து வந்துடுச்சு. இடையிடையேவும் நம்ம கலரி கலரி கொடுத்துக்கணுங்க. இல்லைன்னா கீழே வந்து நம்ம மசாலா சேர்த்து இருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கறி ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. சேர்த்துக்கலாம். நீங்க தேங்காய் இல்லாமையும் சேர்க்கலாங்க. தேங்காவோட இது இருக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப நீங்க எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ, குழம்போட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க தண்ணியை சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்ப நாட்டுக்கோழி குழம்புன்னு பாத்தீங்கன்னாவே கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இருந்தாதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க வறுவலா நீங்க அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பக்குவத்துக்கே நீங்க விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம குக்கர் விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, குக்கர் விசில் போட்டாச்சு. இப்போ ஒரு மூணு விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ஸ்டீம் போயாச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப ஃபைனலா பாருங்க, சூப்பரா நம்ம நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலா நம்ம கொத்தமல்லியிலேயே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தண்ணி, இந்த கலர் எல்லாமே வந்து ஒரு சூப்பரான பக்கவ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க சுட சுட சாதத்தோட, சப்பாத்தி, தோசையோட நீங்க சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து என்ன உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு, என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்க. இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.